கடவுள் அருள் டிவி நேயர்களுக்கு அஸ்ரோகேசைங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருந்து ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன்கள் மேஷம் முதல் மீனம் வரை அப்படின்றத பார்க்கலாம் முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் ஆட்சி பெற்ற செவ்வாய் ஆண் கிரகமான ஆட்சி பெற்ற செவ்வாயாக இருக்கிறது விசேஷம் ரிஷபத்தில் நான்கு கிரகங்கள் சூரியன் குரு புதன் சுக்ரன் கேது பகவான் கன்னியிலையும் கும்பத்தில் சனி பகவான் ராகுபகவான் மீனத்திலையும் இருக்க இந்த வாரத்தில் சந்திர பகவான் அஸ்வினி நட்சத்திரம் மேஷ ராசியிலிருந்து பூச நட்சத்திரம் கடகராசி வரலும் போகிறார் இந்த நான்கு ராசிகள் மேஷம் ரிஷபம் மிதுனம் கடகம் நான்கு ராசிகள் பிரயாணிக்கிறார் இந்த வாரத்தில் பார்த்த கிரகச்சாரங்கள் வேறு எதுவும் இல்லை மாற்றங்கள் எதுவும் இல்லை இதுதான் வந்து அதிவேகமாக செல்லக்கூடிய கோள்கள் தான் இருக்குது அதாவது சந்திர பகவானுடைய மாற்றம் தான் இருக்குது இந்த வாரத்தினுடைய கடைசியில் அதாவது ஒன்பதாம் தேதி அன்னிக்கு ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் புத பகவான் தன்னுடைய வீட்டுக்கு ஆட்சி பெறப் போகிறார் அதாவது ரிஷபத்திலிருந்து மிதனத்துக்கு போகிறார் இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தோமேனால் மூணாம் தேதி திங்கக்கிழமை மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள் அப்படின்னு போட்டிருக்கோம் இந்த மூணாம் தேதி எண்ணிக்கை வாஸ்து புருஷன் கண் நாள் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒம்போது மணி அஞ்சு நிமிஷம் காலையில் அதாவது ஆறு மணிக்கு சூரிய உதயம் அப்படின்றத வச்சுண்டு இந்த டைம் போட்டிருக்கோம் ஒம்பது மணி அஞ்சு நிமிஷம் காலையில் இருந்து ஒன்றரை மணி நேரம் அதாவது பத்து மணி முப்பத்தி அஞ்சு நிமிஷம் வரலும் காஸ்து புருஷன் விழிச்சிருக்கார் நாலாம் தேதி என்றைக்கு பிரதோஷ காலம் சாயந்திரம் வந்து சிவன் கோயிலில் வந்து பிரதோஷ தீபாராதனை ரொம்பவும் முக்கியம் எல்லா விதமான தோஷங்களையும் போக்கக்கூடிய ஒரு விசேஷத்தை கொடுக்கக்கூடியது வந்து இந்த பிரதோஷ காலம் பிரதோஷத்துக்கு விரதம் இருக்கிறதன் மூலியமாக கடன்கள் அற்று போகும் எல்லாவித பிணிகளும் அற்று போகும் அப்படின்றது ரொம்பவும் விசேஷம் பிரதோஷ காலத்தில் அதுவும் வந்து சாயந்தரம் அஞ்சே முக்கால்லேருந்து ஆறே கால் வரணும் உண்டான காலகட்டத்தில் வந்து அந்த தீபாராதனை காட்டுறதை சேவிச்சிட்டு தான் பிரதோஷத்துக்கு விரதம் இருக்கிறவா தீபாராதனையை சேவிச்சிட்டு அதுக்கப்புறம் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டதுக்கப்புறம் தான் வீட்டில் போய் சாப்பிடவே செய்வாங்க பிரதோஷத்தின் மூலியமாக நினைத்த காரியங்கள் கண்டிப்பாக நிறைவேறும் இப்போ வர்றது வந்து அடுத்து அமாவாசை வர்றதுனால தேவிரை பிரதோஷமாக இருக்கு அதனால எந்த ஒரு விஷயத்தையும் தன்னை விட்டு அகல வேண்டும் வேண்டிக்கிறது ரொம்பவும் விசேஷம் அதாவது தன்கிட்ட இருக்கக்கூடிய கடன் அகல வேண்டும் பிணி அகல வேண்டும் தனக்கு வந்து பிரச்சனைகள் இல்லாமல் இருக்க வேண்டும் இந்த மாதிரி வேண்டி இருக்கிறது பெரிய விசேஷத்தை கொடுக்கும் ஆறாம் தேதி வந்து அமாவாசை மூதாதையர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யணும் தாய் தகப்பனார் பித்தர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யணும் அப்படின்றத வந்து நினைவுறுத்துறதும் சூன்ய திதின்றதுனால எல்லா விதமான விஷயங்களையும் விட்டுட்டு மூதாதையர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை மட்டும் செய்யணும் அப்படின்றது இந்த ஒரு நாளில் குறிக்கப்பட்டிருக்கு இந்த வாரத்தில் ராசிகளை பொறுத்தவரும் தண்ணி துலாம் விருச்சிகம் தனுசு இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு வந்து சந்திராஷ்டம காலம் வெளி ஊர் வலி தவிர்ப்பது நல்லது இந்த காலகட்டத்தில் உங்களால் முடிஞ்சதுன்னா அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் போய் அகத்தி கீரை கட்டு ஒரு பசுமாட்டு கொடுத்துட்டு வாங்கும் இதன் மூலியமாக சந்திர பகவானுக்கு உண்டான பரிகாரம்னு சொல்லக்கூடியது இது அதனால் சந்திராஷ்டமத்தின் தாக்கம் வெகுவாக குறையும் இப்போ என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் கீழே வந்துட்டுருக்கோம் உங்களுக்கு வந்து எனக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்படுமாயின்னு நீங்கள் வந்து உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த் உங்களுடைய நேம் பேரண்ட்ஸ் நேம் இதெல்லாம் அனுப்பிச்சாலும் பலன்கள் என்ன அப்படின்றதையும் அதற்கு உண்டான பரிகாரங்கள் எளிய வகையில் என்ன அப்படின்றதையும் சொல்கிறேன் என்னுடைய கட்டணம் என்னன்றதையும் அதில் சொல்கிறேன் இப்போது மேஷம் முதல் மீனம் வரை மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்திற்கு என்னென்ன பார்க்கலாம் துலாம் சித்திரை விசாகம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி சுக்கர பகவான் ராசிக்கு எட்டாம் இடத்தில் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டம் இந்த வாரம் பார்த்தா மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்தில் நான்கு கிரகங்கள் மறைந்த இடத்தில் இருக்கிறது அதாவது குரு சுக்ரன் மறைஞ்சிருக்கிறது சூரியனும் புதனும் மறைஞ்சிருக்கக்கூடிய காலகட்டம் எட்டு ஒம்பது அதிபதிகள் எல்லாம் சேர்ந்து அந்த இடத்துல இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது எட்டாம் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் ராசியின் அதிபதி அதனால் வந்து பெரிய தோஷங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இல்லை குரு பகவான் மூணு ஆறுக்கு உண்டானவர் எட்டாம் இடத்துல இருக்கிறது விசேஷம் இன்ஃபேக்ட் வந்து புதிய முயற்சிகள் வெளிநாடு போகணும் படிக்கணும் இந்த மாதிரியான விஷயங்கள் வெளிநாட்டுக்கு ஷார்ட் ட்ரிப் போயிட்டு வர்றது அது தவிர வேலைக்காக வெளிநாடு போகிறது இதெல்லாம் வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய

அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் செவ்வாய் ஆட்சி பெற்றதனால நண்பர்கள் மூலியமாக நிச்சயம் ஒரு ஏற்றம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த துளாராசிக்காரர்கள் இந்த வெள்ளை ஆடை அதை தவிர வந்து பால் பதனிடும் தொழிலில் இருக்கிற வாழ்க்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் வருது நியூஸ் பேப்பர் பிரிண்ட் பேப்பர் பண்ணுறவாளுக்கு அது தவிர கவிதை எழுதுகிறவாளுக்கு கலை நுணுக்கங்கள் செய்கிறவாளுக்கு இந்த நகாசு வேலைகள் செய்யக்கூடிய த பொற்கொள்ளர்களுக்கு இவ்வாளுக்கு பெரிய ஏற்றம் டைமண்ட் மர்ச்சன்ஸுக்கு பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு மறைந்த இடத்துலேருந்து திடீர் லாபம் வரும் அதை தவிர வந்து பார்த்தாலேயானால் இந்த பொற்க பொற்கழிகள் இதெல்லாம் வந்து பொற்கழிகள் இதெல்லாத்தையும் வந்து வச்சிட்ருக்கவங்களுக்கு வந்து திடீர்னு வந்து பணம் ஏறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் பழைய பொருட்கள் எல்லாத்தையும் வச்சு வியாபாரம் பண்ணுறவாளுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது இந்த வாரத்தில் வந்து சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்தில் இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார் ஏழாம் இடத்தில் செவ்வாய் பகவானோடு இருக்கக்கூடிய காலகட்டம் சந்திர மங்கள யோகம் அமையுது பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களோடு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் பத்தாம் அதிபதியும் ஏழாம் இடத்தில் சேர்ந்து சேர்ந்திருக்கிறதுனால மருத்துவத்துறையில் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு மருத்துவத்துறையில் வியாபாரம் பண்ணுறவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையுது உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் போலர் அஞ்சு கிரகங்கள் சேர்ந்திருக்கக்கூடிய காலகட்டம் எட்டாம் இடத்துல வந்து மறைந்திருந்தாலும் ராசிநாதனும் சேர்ந்திருக்கிறதுனால எந்த ஒரு பிரச்சனைகளும் வரக்கூடிய வாய்ப்புகள் இல்லை இருந்தாலும் சந்திராஷ்டம காலம் அப்படின்றதுனால சந்திர பகவான் எட்டாம் இடத்தில் மறைஞ்சிருக்கக்கூடிய காலகட்டம்ன்றது வந்து அஞ்சாம்தேதி காலை ஒரு நாளையாலிருந்து ஏழாம் தேதி ஒரு ஒம்பதே முக்கால் மணி வரலும் ஒரு ஒம்போது ஒம்போதரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இதன் மூலியமாக பார்த்த இல்லையானால் சந்திர பகவான் எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால சந்திராஷ்டம காலம் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால புதிய முயற்சிகள் வெளிநாடு போகிறது இதெல்லாம் வேண்டாம்னு சொல்கிறோம் உங்களுடைய ராசி அதுவும் வந்து யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க தேவையில்லாமல் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் சந்திர பகவான் பத்தாம் அதிபதி பத்துக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு போகிறதுனால தொழிலில் வந்து அதிக முதலீடு காணப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் அது தவிர வந்து பன்னெண்டாம் ஒன்பதாம் இடத்துக்கு போகிறதுனால தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் வெளிநாட்டுக்கு படிக்கிறதுக்குன்னு பார்த்துட்டு இருக்கவாறு கண்டிப்பாக வெளிநாடு யோகம் கிடைக்கக்கூடிய வாக்கியம் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல சந்திர பகவான் வர அது வந்து ஒன்பதாம் தேதி மாலை ஒரு நாளே முக்கால்லருந்து பன்னெண்டாம் தேதி அதிகாலை வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது இதன் மூலியமாக பார்த்தலையானால் உங்களுக்கு எல்லா விதமான வெற்றிகளும் வரும் பத்தாம் இடத்தில் பத்தாம் தேதி விதி ஆட்சிங்கிறதுனால கண்டிப்பாக தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது இந்த வாரத்தில் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய பத்மநாப சுவாமி டெம்பிளுக்கு போயிட்டு வாங்கோ அதாவது திருவாண்டம் பத்மநாப சுவாமி டெம்பிளுக்கு போய்ட்டு வாங்கோ தாமரை மலரில் போய் அர்ச்சனை பண்ணிவிட்டு வாங்கோ நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் அருகில் இருக்கக்கூடிய இந்த வெள்ளி புஷ்பங்கள் வெள்ளியில் வந்து இந்த புஷ்பங்கள் மாதிரி இருக்கு இது பண்ணியிருப்பாள் அந்த மாதிரியான விஷயங்கள் வெண் தாமரை இதெல்லாம் வந்து அர்ச்சனை பண்ணுங்க தாயார் அர்ச்சனை பண்ணுறது மூலியமாக உங்களுக்கு எல்லா விதமான பிரச்சனைகளிலிருந்தும் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக கடவுள் அருள் டிவியை பார்த்த மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்